Hi friends, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஊக்க வச்சு இவ்வளோ விஷயம் பண்ண முடியுமா அப்படின்னு ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு டிப்ஸ் எல்லாம் இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். பொதுவாகவே இந்த ஊக்க வச்சு நம்ம ஷால், சாரீ இதெல்லாம் தான் பின் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவோம். ஆனால் இந்த ஊக்க வச்சு வேற எந்த விஷயத்துக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் முத முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எப்போவுமே சாவியெல்லாம் இந்த மாதிரி தனித்தனியாக வைக்கக்கூடாது. நம்மக்கிட்ட கீ செயின் இல்லை அப்படின்னா கூட இந்த டிப்பை அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு நான் வந்து ஒரு ஊக்கு தான் எடுத்திருக்கேன். ஊக்கில் இந்த மாதிரி சாவி எல்லாத்தையுமே கோர்த்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா தொலையாமல் பத்திரமா இருக்கும். இதை நம்ம பர்ஸ்லையோ இல்லை ஹேண்ட்பேக்லேயோ போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா பத்திரமா இருக்கும். இல்லைன்னா வீட்டில் வைக்கிறோம் அப்படின்னா கூட இதை ஆணியில் அப்படியே மாட்டி விட்டுட்டோம்னாலும் அப்படியே இருக்கும். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டிலெல்லாம் முக்கியமான பேப்பர்ஸை பாதுகாப்பாக வைக்கணும் அப்படின்னா நமக்கு பேப்பர் பின் வேணும். பாருங்கள், இந்த மாதிரி பேப்பர் பின் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா தொலையாமல் இருக்கும். பேப்பர் பின் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா கூட பரவாயில்ல, இந்த மாதிரி ஊக்க பேப்பர்ஸோட பேக் சைடில் போட்டு குத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு நீட்டாகவும் இருக்கும், அதோட தொலையவும் தொலையாது, பத்திரமா வச்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த டிப்புமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த செல்லோ டேப்போட எண்டை தேடி கண்டுபிடிக்கிறது ஒரு பெரிய குதிரை கொம்பாக இருக்கும். நம்ம அவசரத்துக்கெல்லாம் இந்த செல்லோ டேப்பை எடுத்து டக்குன்னு ஒட்ட முடியாது. ஏன்னா இதோட எண்டை தேடுறதே ஒரு பெரிய வேலையாக இருக்கும். இதை ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுக்கு தான் ஒரு டிப் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து ஒரு ஊக்கு தான் எடுத்திருக்கேன். இந்த ஊக்கை செல்லோ டேப்போட எண்டில் ஒட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம மறுபடியும் எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணலாம். தேடிக்கிட்டு இருக்கணும் அப்படின்ற அவசியம் இருக்காது. கண்டிப்பாக இந்த டிப் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெளியில் எங்கேயாவது போகிறோம், பேக்கில் ஜுவல்ஸ்லாம் வச்சுருக்கோம் அப்படின்னா அதை சேஃப்டியாக வச்சுக்கிறதுக்காக நம்ம பூட்டு போட்டு வைப்போம். சப்போஸ் நம்ம பூட்டு போடலை, மறந்துட்டோம் அப்படின்னா பேக்கோட ஜிப்பில் ஊக்கு ஒன்றை மாட்டி விட்டு அந்த ஊக்கை பேக்கில் இந்த மாதிரி போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா தெரியாதவங்க யாரும் டக்குன்னு பேக்கை ஓப்பன் பண்ண முடியாது. ஊக்கை கலட்டங்குள்ள நம்ம டக்குன்னு உஷாராயிடலாம். இந்த டிப் வந்து எமர்ஜென்சிக்காக தான். நம்ம வெளியில் லாங் ட்ராவல்லாம் போகிறோம் அப்படின்னா பூட்டு போட்டுக்கிறது தான் சேஃப்டி. எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் வச்சுருப்போம். எவ்வளவுதான் வச்சுருந்தாலும் நமக்கு அவசரம் அப்படின்னாக்கா தேடுறப்ப இது கிடைக்கவே கிடைக்காது. அதுக்கு இந்த மாதிரி ஊக்கில் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ரப்பர் பேண்ட் எல்லாத்தையுமே போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும், தேட வேண்டிய அவசியமும் இருக்காது.
கண்டிப்பாக இந்த டிப்புமே எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வெளியில் எங்கேயாவது ஃபங்க்ஷனுக்கு போகிறோம் அப்படின்னா பேங்கிள்ஸை ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருப்போம். சப்போஸ் அது செட் பேங்கிள்ஸாக இருக்குது அப்படின்னா அது அவசரத்துக்கு எடுத்து யூஸ் பண்ண முடியாது, மாற்றி மாற்றி கலைஞ்சிருக்கும். அதுக்கு இந்த மாதிரி ஒரு ஊக்கை எடுத்து நம்ம கரெக்டாக ஆர்கனைஸ் பண்ணி இந்த ஊக்கில் எல்லா வளையலையும் போட்டு மாட்டி வச்சிட்டோம் அப்படின்னா கலையாமலும் இருக்கும், நம்ம அவசரத்துக்கு எடுத்து போடுறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். இந்த டிப் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான செல்லோ டேப்பை கட் பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட சிசரோ இல்லை பிளேடோ இல்லை அப்படின்னா அதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு ஊக்கு இருந்தாலே போதும், ஈஸியாக கட் பண்ணிடலாம். ஊக்கை வந்து இந்த மாதிரி செல்லோ டேப்பில் லைட்டாக கீறி விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா ஈஸியாகவே வந்துடும். இதுக்காக நம்ம பிளேடு சிசர்லாம் தேடிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு ஊக்கு இருந்தாலே போதும். பாருங்க, ஈஸியாகவே கட்டாகி வந்துருச்சு. கண்டிப்பாக இந்த டிப்புமே எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருமே பூ வைக்கணும் அப்படின்னா ஹேர் பின்னை யூஸ் பண்ணி தான் பூ குத்துவோம். நம்ம என்ன தான் ஹேர் பின்னை யூஸ் பண்ணி குத்தி வச்சாலும் சில சமயம் ஹேர்பின் லூஸ் ஆகி கலண்டு கீழே விழுந்துரும். அந்த மாதிரி இருக்கப்ப பூ கீழே விழுந்துரும். பூ கீழே விழாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஊக்கு இருந்தால் மட்டுமே போதும். பாருங்க, நான் வந்து ஒரு ஊக்கு எடுத்துக்கிட்டேன். இந்த ஊக்கை பூவோட அந்த நூலில் நல்லா மாட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம முடியில குத்தி விட்டுட்டோம் அப்படின்னா டைட்டாக இருக்கும், கலண்டு கீழே விழவே விழாது. கண்டிப்பாக இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக ரோஜா பூவை எப்படி வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ரோஜா பூ அடியில் கொண்ட மாதிரி காம்பு பகுதி இருக்கும். அந்த காம்பு பகுதியில் ஊக்க குத்தி அதுக்கப்புறமா நம்ம முடியில குத்துனோம் அப்படின்னா ரோஸ் கீழே விழவே விழாது, டைட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பும் பிடிச்சிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். பூண்டோட தோல் உரிக்கணும் அப்படின்றது எல்லாருக்குமே கஷ்டமான ஒரு விஷயந்தான். பூண்டை உரிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நகம் இருந்தால் மட்டும்தான் ஈஸியாக தோல் உரிக்க முடியும். பூண்டு தோல் உரிக்கிறதுக்கு சிலர் கத்தி, அருவாமனை இதெல்லாம் யூஸ் பண்ணி உரிப்பாங்க. நான் வந்து ஒரு ஊக்க வச்சு ஈஸியாக எப்படி பூண்டு தோல் உரிக்கலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். பூண்டோட மேல் பாகத்தில் ஊக்க குத்தி கீழே இழுத்தீங்கன்னா ஈஸியாக வரும். பாருங்க, வீடியோவில் பார்த்தாலே உங்களுக்கே தெரியும் பூண்டு உரிக்கிறது ஊக்க வச்சு எவ்வளோ ஈஸியாக இருக்குதுன்னு. பூண்டோட மேல் பகுதியில் மட்டும் குத்தி லைட்டாக இழுத்தா போதும், கீழே ஈஸியாகவே வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்துடலாம். இதே மாதிரி நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய எல்லா பூண்டையுமே ஈஸியாக டக்குன்னு உரிச்சு எடுத்துடலாம். ஊக்க வச்சு பூண்டு தோல் உரிக்க முடியும் அப்படின்னா நம்பவே முடியாது. ஆனால் நீங்களே பாருங்க, ஊக்க வச்சு நாம் எவ்வளவு ஈஸியாக இந்த பூண்டை உரிக்க முடியுது அப்படின்னு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். பாருங்கள், இதே மாதிரி நான் எடுத்து வச்சிருக்கக்கூடிய எல்லா பூண்டையுமே ஊக்க வச்சு உரித்து எடுத்துட்டேன். இந்த மெத்தடில் பூண்டு உரிக்கும் போது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். உங்ககிட்ட நகம் இல்லை அப்படின்னா இந்த மெத்தடை யூஸ் பண்ணி ஈஸியாக பூண்டு உரிக்கலாம். இந்த ஈஸியான மெத்தடை ட்ரை பண்ணி நீங்களும் ஈஸியாகவே பூண்டை உரித்து எடுத்துடலாம். கண்டிப்பாக இந்த டிப் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பசங்களுக்கு போடுறதுக்காக செயின் வச்சுருப்போம். அவங்க பார்த்தீங்கன்னா அதோட ஹூக்கெல்லாம் சில சமயம் தொலைச்சிருவாங்க. ஹூக் தொலைஞ்சு போச்சுன்னா நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே வச்சுருவோம். அந்த மாதிரி டைமிங்கில் ஒரு ஊக்கு இருந்தால் போதும். அந்த ஊக்கை வச்சு இந்த மாதிரி செயினோட வளையத்துக்குள்ளே ஊக்க மாட்டி நம்ம ஈஸியாக போட்டு விட்டுறலாம். இனிமேல் செயினுக்கு ஹூக் இல்லை அப்படின்னு தூக்கி தூர போட்டுறாதீங்க. இந்த மாதிரி ஊக்க வச்சே ஈஸியாக நம்ம செயினை போட்டுடலாம். ஊக்கு பார்த்தீங்கன்னா சில்வர் கலர், கோல்டு கலர்லலாம் விற்கிது. சில்வர் கலரில் போட்டால் அசிங்கமாக இருக்குன்னா நீங்கள் கோல்டு கலரில் ஊக்கு வாங்கி கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம்.